ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். உங்களுக்கு SPIRITUAL PRODUCTS ஏதாவது வேணும்னாக்கா உங்களுக்கு ராசி நட்சத்திரம் உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பேரோட பேர் டீட்டெயில்ஸோட உங்களுக்கு நான் எது சூட் ஆகும்னு சொல்கிறேன். இதை தவிர என்னோடய HERBAL PRODUCTS எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் தரேன். அல அடமானம் போன நகை நமக்கு திருப்பி வரணும். என்ன பண்ணணும்? ரொம்ப கஷ்டம். எப்படி வந்து அந்த நகையை திருப்பி எடுக்கிறது? எடுத்தால் திருப்பி போகிறது, எடுத்தால் திருப்பி போகிறது, இதே மாதிரி பிரச்சனையிலே நம்ம இருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, அமாவாசைக்கு அடுத்த நாள் காலம்பரை ரெண்டு கையிலையும் உப்பு எடுத்துக்கோங்க. சாமி முன்னாடி உட்காந்துக்கோங்க. சூரிய உதயத்தும் போது சாமி முன்னாடி உட்காந்துட்டு உங்களுடைய அடமானம் போன நகையெல்லாம் உங்ககிட்ட திருப்பி வந்தாச்சு, ரொம்ப நன்றின்னு சொல்லி லக்ஷ்மி தேவிக்கும் குபேரனுக்கும் நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் போதும் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஐந்து அமாவாசை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் அடமானம் வச்ச நகை வந்து வாங்கிடுவீங்க, எடுத்துருவீங்க. நீங்கள் பண்ணி பாருங்களேன். அமாவாசைக்கு அடுத்த நாள் காலம்பரை சூரிய உதயத்துக்கு போது ரெண்டு கையிலையும் உள்ளங்கையிலையும் உப்பை பிடிச்சிட்டு லக்ஷ்மி தேவிக்கும் குபேரனுக்கும் நன்றி சொல்லுங்கள். என்னுடைய அடமானம் வச்ச நகையெல்லாம் என்கிட்ட திரும்பி வந்தாச்சு, ரொம்ப நன்றி கடவுளேன்னு சொல்லி சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா டெஃபினட்டாக வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய ஆன்மீக பொருளில் எது யூஸ் ஆகுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Mala Shan Divine Bliss.